வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் இயற்கையாளன் தவம். சொல்லியிருந்தேன்ல உங்களுக்கு, நேத்தே வந்து சொல்லியிருந்தேன், இதயவனம் இளங்கோ அண்ணனை சந்திக்க போறேன் அப்படின்னு. உண்மையிலேயே நான் இவ்வளவு கேள்விகள் கேட்பீங்கன்னு எதிர்பார்க்கல. ஒரு 197 கேள்விகள் இருந்தது காலையில. இப்போ எவ்வளோ கேள்விகள்னு தெரில. இது வந்து ஃபேஸ்புக்கில் மட்டும்தான், யூடியூப்ல எத்தனை கேள்விகள்னு தெரியல. முக்கியமான கேள்விகளுக்கு மட்டும் பதில் சொல்லலாம். ஏன்னா வந்து இந்த கேள்வி கேட்டவங்க எல்லாமே இந்த தேடல் இருக்கிறவங்களா தான் இருப்பீங்க. சாதாரணவங்க யாரும் கேள்வி கேட்க போறதில்லை. இந்த தற்சார்பு மேல அக்கறை இருக்கக்கூடியவங்க, இந்த தற்சார்பு மேல ஆர்வம் இருக்கக்கூடியவங்க தான் இந்த மாதிரியான காணொலிகளை தேடி பிடிச்சி பாக்குறீங்க, கேட்குறீங்க. உங்களோட கேள்விகளை தான் கேட்க போறேன். கண்டிப்பா வந்து மிக மகிழ்ச்சியா இருக்கு இவ்வளவு கேள்விகள் இருக்கு அப்படின்றப்ப. இதை தான் போய் எல்லாத்துட்டையும் கொண்டு போய் சேர்க்கணும்னு இளங்கோ அண்ணனும் ஆசைப்படுறாரு. நான் இந்த ஒரு நாள் இரவோட ஒரு அனுபவத்தை சொல்லணும் அப்படின்னா, உண்மையிலேயே எதிர்கால பயம் இல்லை. இங்க வந்ததுல இருந்தே ஒவ்வொருத்தருக்கும் பயம் இருக்கும் தெரியுங்களா? நாளைக்கு என்ன பண்ண போறோம், எதிர்காலத்துல என்ன பண்ண போறோம், இப்படி எதிர்கால பயத்திலேயே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நாளைக்கு வீடு கட்டணும், நாளைக்கு பிள்ளையை படிக்க வைக்கணும், நாளைக்கு நம்ம அவ்வளோ சம்பாதிக்கணும், நாளைக்கு என்ன, நாளை நாளை நாளைன்ற இந்த எதிர்கால பயம் இந்த தற்சார்புக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் இல்லவே இல்லை. நேத்துலாம் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பேரானந்தமா இருந்தது. நான் வீடியோக்கள் எல்லாம் பாக்குறப்ப அண்ணனை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, தற்சார்பு வாழ்க்கை வாழ்றாரு, தற்சார்பு வாழ்க்கை வாழ்றாருன்னே காமிச்சிட்டாங்க. ஆனா அதையும் தாண்டி வானவியல், அறிவியல், சயின்ஸு, இப்படி எல்லா விதமான கேள்விகளுக்கும் அண்ணன்ட்ட பதில் இருக்குன்னு நேத்து ஒரு 2 மணி நேரம் பேசுறப்பதான் தெரிஞ்சது. மிக ஆச்சரியமா இருந்தது. பேச பேச எனக்கு புல்லரிச்சது. ஏன்னா நான் வந்து என்னோட வாழ்வியலோட கனெக்ட் பண்றப்ப எல்லாமே சரியா இருந்தது. ரொம்ப பாராட்டுறதுக்கு மணிக்கணக்கில் பேசணும். அதனால என்னுடைய சிந்தனையில படுறது என்னன்னா, நான் உண்மையிலேயே வந்து அண்ணனை நேற்று இரவுல இருந்து, அதுக்கு முன்னாடிலாம் கிடையாது, நேற்று இரவுல இருந்து என்ன சொல்றது, ஒரு சித்தராகவும் ஒரு அகத்தியர் முனிவருக்கு ஈடான ஒருத்தராக தான் பார்க்கணும்னு என்னோட உள் மனசு சொல்லுது. ஏன்னா வந்து ரொம்ப நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவீங்க, உங்களுடைய எண்ணங்களை ரொம்ப ஓவரா சொல்றீங்க அப்படின்னு. அப்படி என்னன்னு அப்படி ஒரு மனசுக்குள்ள தோன்றது அப்படின்ட்டு நான் சொல்றேன். நேற்று இரவு அண்ணன்ட்ட பேசினதுல இருந்து உங்களுடைய கேள்விகளை தொடர்ந்து கேட்கலாம், பாருங்க. நாம் தற்சார்பு வாழ்க்கையை அனைவரிடமும் கொண்டு செல்வோம். அதற்காகத்தான் நான் இங்க வந்தேன். முதல்ல பாத்தீங்க அப்படின்னா செங்கை சிலம்பு அப்படின்றவர் கேட்டிருக்காரு. அவரு ரொம்ப நல்லாவே தெரியும், நிறைய புத்தகங்கள்லாம் எழுதியிருக்காரு. செங்கை சிலம்பு என்ன கேட்டிருக்காருன்னா, எதிர்காலத்தில் அவர்களது குழந்தையே அங்கேயே வளர்ப்பாரா, இல்லை நகரம் வெளிநாடு போன்ற இடங்களுக்கு அனுப்பிடுவாரா? அவர் விருப்பப்படி வாழ்கிறார், ஆனால் குடும்பம் அதற்கு எவ்வாறு ஒத்துழைப்பு தருகிறார்கள் என்பதே என்னுடைய கேள்வி அப்படின்னு செங்கை சிலம்பு அப்படின்றவர் கேட்டிருக்காரு.
நல்ல கேள்வி. அது பார்த்துட்டிங்கன்னா நம்ம யாரையுமே வந்து கட்டாயப்படுத்த முடியாது. மனைவி ஆகட்டும் மகனாகட்டும் இல்லை, அவங்கவுங்களுக்கு ஒரு சுய உரிமை, சுய வாழ்வியல் இருக்குது. அவங்களுக்கு கேட்கறதுக்கான எல்லா வாழ்வியலையும் ஏற்படுத்தி கொடுக்கறது ஒரு தந்தையான கடமை, ஒரு தாயினுடைய ஒரு பெற்றோர்களாக எல்லாம் கடமை. இப்போ அவங்களுக்கு இந்த ரெண்டு வாழ்க்கையுமே காமிச்சு கொடுத்துருவோம். அவங்களுக்கு வந்து எது பொருந்ததோ அதை வாழலாம் முடியும்.
ஓகே,
நான் வந்து கட்டாயப்படுத்தணும் இதில் தான் இருக்கணும் அப்படிங்கிறது என்னோட கருத்து கிடையாது.
அவங்களோட விருப்பம், உங்களோட விருப்பம் எப்படி நீங்க இப்ப வாழ்றீங்களோ?
அவங்களுக்கு ஆமாம் ஆமாம், அது அவங்க ஒரு அவன் பிற்காலத்தில் எப்படி இருக்காங்களோ அப்படிங்க. நாம் வந்து இதுதான் நிலை, இதுக்கு ஒன்று நீ எந்த மாதிரி தேர்ந்தெடுத்துக்கிறியோ தேர்ந்தெடுத்துக்கோ அப்படிங்கிறத என்னோட இது. அதனால இங்கேயே வச்சு வளர்த்தோணும் அப்படிங்கிறது கிடையாது. எங்கே போனாலும் நிறைவாக வாழ்ந்துடணும்.
கண்டிப்பா. அடுத்து பாத்தீங்கன்னா சதீஷ்குமார் சங்கர சபாபதி அப்படின்றவர் என்ன கேட்டிருக்காருன்னா, அவர் யாரை பார்த்த ஆர்வம் கொண்டு தற்சார்பு வாழ்க்கைக்கு மாறினார், அவர் உங்களுடைய ஆசான் யார் அப்படின்னு கேட்டிருக்காரு.
ம்.
அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் மனைவி அவர்களுக்கு என்னோட வாழ்த்துக்களை சொல்லிடுங்க, ஏன்னா அவங்களோட மனைவியோட துணை இல்லாம இது சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்க என்ன ஆர்வம் வந்தது? இப்ப தற்சார்புக்குள்ள வரணும்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆர்வம் இருக்கணும். உங்களுக்கு ஆசான் யாருன்னு கேட்டிருக்காரு. சதீஷ்குமார் சங்கர சபாபதி.
ஆ.
பேரே ரொம்ப பெருசா இருக்கு, நல்ல பேரா.
<laughs> அதாவது வந்து <clears throat> நமக்கு என்னன்னா, நம்மளுக்கு ஒரு தேடல் இருக்கும்போது அதை நோக்கி பயணிக்கிறவங்களும் நம்ம பார்க்க ஆரம்பிக்கிறோம். அப்படி பார்க்கும்பொழுது இந்த வாழ்க்கைக்கு எனக்கு எது ஊக்கமாக இருந்ததுன்னா என்னோட சிறு வயது வாழ்க்கை. சிறு வயது வாழ்க்கை இருந்தது போது அப்போ அப்படியே இப்போ எல்லாத்துக்கும் போல் படித்து நகரங்களுக்கு போய் நல்லா சம்பளம் எல்லாம் வாங்கிட்டு இருக்கும் பொழுது எனக்கு அந்த சிறு வயது வாழ்க்கை மேலே ரொம்ப ஈர்ப்பாக இருந்தது. உண்மையாக சொல்லணும்னா அந்த சிறு வயது சிறுவன் தான் எனக்கு ஆசான்.
ஓ, வேற யாரும் கிடையாது உங்களுக்கு.
<laughs> ஆமாம், அப்போ அவனை நோக்கி மடிக்கு பயணிக்கிறேன். அப்போ பொழுது அதை யார் கொண்டு போய் சேர்த்துறாங்களோ அவங்க எல்லாமே எனக்கு ஆசான். இப்போ நீங்களும் கூட உங்ககிட்ட இருந்து நான் நிறைய கற்றுக்கிறேன். வர்றவங்க எல்லாம் இப்போ எல்லாரும் நினைக்கிறாங்க எல்லாரும் எங்கிட்ட வந்து கற்றுட்டு போகிறாங்க, வர்றவங்ககிட்ட இருந்து நான் கற்றுக்கிறேன். அதனால நிறைய பேர் ஆசான்கள் இருக்காங்க. அதுலேயும் தமிழகத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா மரபு சார்ந்த விஷயங்களை கற்றுக் கொடுக்கறதுக்கு ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. எல்லாத்துக்கிட்டையும் என்னால் இயன்ற வரைக்கும் என்னமோ கற்றுக்கிட்டு அது என்னென்ன என் வாழ்வியல கொண்டு வர முடியுமோ அதெல்லாமே கொண்டு வந்து.
நன்றி. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மரத்துக்குள் மதுரை அப்படின்னு ஒருத்தர் பேரு இல்லை, ஆனா மரத்துக்குள் மதுரை அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டிருக்காரு.
ம்.
இந்த கற்பக்கோட்டம் அப்படின்னா என்ன? ஏன்னா மலையை பத்தி நிறைய நீங்க பேசுறீங்களா, அதை வந்து விளக்க முடியுமான்னு கேட்டிருக்காரு. கற்ப கோட்டம் என்றால் என்ன, உங்களோட பாணியில பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு.
அதாவது
மரத்துக்குள் மதுரை.
உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், நம்ம மழையை நம்பித்தான் முழு வாழ்வியலுமே.
நானே இந்த வார்த்தை இப்பதானே கேட்கிறேன், கற்ப கோட்டம் அப்படின்ற வார்த்தை.
இல்லை, அது கற்ப கோட்டம் இல்லை, கற்ப ஓட்டம்.
கற்ப ஓட்டமா? கோட்டம் இல்ல, கற்ப ஓட்டம், ஓடுதல், கற்ப ஓட்டம்.
ஓட்டம், ஓடுதல். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனா அவர் வந்து கற்ப கோட்டம் அப்படின்னு கேட்டிருக்காரு.
எப்படிங்க ஒரு பெண் வந்து கருவுற்று 10 மாதம் கழித்து குழந்தை பிறக்கிறாங்களா, அதே போல் வானத்தில் வந்து மேகங்கள் கருவுற்று அதுக்கான ஒரு 6 மாதங்கள் கழித்து மழையாக பெய்யுது. இந்த ஓட்டங்களை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்வியலை அமைச்சுக்கிறது தான் கர்ப்ப ஓட்டம்.
கற்ப ஓட்டம், கற்ப ஓட்டம்.
அதை கற்போட்டம்னு சொல்கிறாங்க. அது நீங்கள் நேற்றுக்கே நான் பார்த்தேன், இன்னைக்கு
அது வந்து விளக்குறதுக்கு வந்து நேரடியாக தான் நீங்க வரணும். ஏன்னா அதை வந்து ஒரு 2-3 மணி நேரம் நேரடியா வந்து விளக்குனாதான் அதை நீங்க புரிஞ்சுக்க முடியும்.
இப்போ நீங்கள் நான் கூட என் நோட்டில் எழுதி வச்சுருந்தேன், அந்த இன்னைக்கு நாள் இன்னைக்கு வானிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத 6 மாதத்துக்கு முன்னாடியே நாங்கள் கணிப்பு எடுத்தோம், அது பொருந்தது.
பொருந்தது.
நீங்களும் பார்த்தீங்க.
பார்த்தேன். ஸோ நீங்க வேணும்னா நேரடியாக தான் வரணும்.
ம்
ரொம்ப உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக அதை எக்ஸ்பிளைன் பண்ணாதான் அந்த கற்ப ஓட்டம் அப்படின்றது உங்களுக்கு புரியும். ஏன்னா நான் நேற்று நைட்டு கூட அண்ணன் ரொம்ப நேரம் ஒரு 3 மணி நேரம் எங்களுக்கு வந்து அதை சொன்னார். அதுக்கப்புறம் தான் எங்களுக்கே புரிஞ்சது. புரிஞ்சதுன்னு சொல்ல முடியாது, ஏதோ பாதி புரிஞ்சிருக்கு. இன்னொரு நேரம் நானே உங்கள்கிட்ட கேட்கணும்.
ம்
இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா நூர்தீன் முகமது முஸ்தபா அப்படின்றவர் என்ன கேட்டிருக்காருன்னா, சிவகுமார் வேலுச்சாமி அப்படின்றவர் என்ன கேட்டிருக்காருன்னா, இந்த மாட்டு இறைச்சிக்காக வந்து மாடுகள்லாம் அழிக்கப்படுது, அது ரொம்ப வேதனை அளிக்குதான், அதை தடுக்கிறதுக்கு ஏதாவது வழிகள் இருக்கா, இல்லை அது இயல்பா விட்டுறலாமா மாட்டு இறைச்சிக்காக கொல்றத? அதனால நமக்கு ஏதாவது வருங்காலத்துல சிக்கல் வருமா, இல்லை சரிதான் எடுத்துக்கிறட்டும் அப்படின்றீங்களா?
இல்லை, நமக்கு வந்து என்னங்கன்னா இப்போ அது அழிஞ்சு போகிறதுக்கு காரணம் நம்ம அதை சார்ந்து வாழலை.
ம்
இப்போ எனக்கு ஒரு நாட்டு மாடு நம்ம இங்கே வச்சுருக்கோம்னா அதுக்கு நிறைய தீனின்னா தேவையில்லை, இந்த நிலம் சார்ந்த ஒரு இதுதான்.
புரியுது.
ஆனால் அது வருமானத்தை நீங்கள் எதிர்பார்க்குற வருமானத்தை தரும்னா தர்றதில்லை.
ம்
அது செல்வத்தை கொடுக்குது, பணத்தை கொடுக்கறதில்ல. சரிங்களா? பணத்தை எதிர்பார்த்து பால் அதிகமாக கொடுத்தா தான் போய் விற்றுக்கணும். ஆனால் வந்து அதனோட சாணத்திலிருந்து அதனோட மூத்திரம், அப்புறம் வந்து அது இருக்கும் பொழுது நமக்கு அது அதனோட ஆற்றலே வந்து நமக்கு மிக சிறப்பாக இருக்கும். ஒரு மாடு வச்சிருக்கிற இடத்துலயே பார்த்தீங்கன்னா அதனோட ஆற்றல் இது நம்ம வீட்டில் ஒருத்தராக அதை நம்ம பார்க்குறோம். இப்போ உண்மையாலுமே நாங்கள் வந்து இப்போ தான் 2 பெரிய மாடுகள் இருந்தது பார்த்துட்டிங்கன்னா, ஆளனுக்கும் நிலாவுக்கும் செலவு பண்ணுறதை விட அதிகமாக அந்த மாடுகளுக்கு நான் செலவு பண்ணியிருக்கேன்.
ம் மாடுகள்
சரிங்களா? அப்போ இப்போ வீட்டிலேயே கேள்வி கேட்குறாங்க, ஏன் இவ்வளோ செலவு பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு. அதுக்கு அடுத்ததாக தான் நம்ம பயன்பாடுகளை கொண்டு வந்தோம். அப்போ நாங்கள் வந்து திருநீர் அதுலேருந்து எடுக்கிறோம், சாம்பிராணி இப்போ நைட்டு போட்டோம்.
பார்த்தோம்.
சரிங்களா? புகை மூட்டி இதெல்லாமே இப்போ
அந்த சாம்பல் கூட நான் கொஞ்சம் அள்ளிட்டு போலாம்னு நினைக்கிறேன். அதை வச்சுதான் சின்ன பிள்ளைலாம் பல்லு விளக்கணும் தெரியுங்களா?
ஆமாம். ஆ ஆ
அந்த மாட்டு சாணத்தை எரிச்சிட்டு அதை வச்சுதான் பல்லு விளக்குவோம், நல்லா இருக்கும் உண்மையிலேயே.
ஆமாம். அப்போ நுகர்வு வந்து நம்ம அதுல இருந்து எடுக்கிறது இல்லை. நம்ம அதை எடுக்க ஆரம்பிச்சோம்னா தன்னை போல இதெல்லாம் தவிர்க்க இயலும்.
பிரியா அப்படின்றவங்க என்ன பண்ணுங்க, பிரியா நாராயணி, இவங்க என்னோட பேஜ் புக்கை ரொம்ப நாளாக ஃபாலோ பண்றாங்க. Yoga Master நினைக்கிறேன் இவங்க, தெரியும் எனக்கு.
ம் ம்
பிரியா நாராயணி ராஜ், நீங்க என்ன, அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, வாழ்த்துக்கள், அவர் பணத்திற்கு என்ன செய்கிறார்? அவர் மகனை பள்ளிக்கூடம் அனுப்ப மாட்டாரா? நீங்கள் அவரை சந்திக்க அவருக்கு பணம் கொடுத்தீர்களா? ஏதாவது ஃபீஸ் வாங்கிட்டு சந்திக்கிறாரா அப்படின்ற கேள்வி கேட்டிருக்காங்க பிரியா நாராயணி.
ம். இல்லை, அவங்க கேட்கறது வந்து
இப்ப அவங்க கேட்கிற முதல் கொஸ்டின், பணத்திற்கு என்ன செய்கிறீர்கள்?
ம் அதாவது அதான் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான்.
பணம் தேவை இருக்கா?
அதாவது நம்ம வந்து வருமானம் இவ்வளோ இருக்குங்கிறத விட நமக்கான செலவுகளை குறைச்சிக்கணும். சரிங்களா?
சரிதான்.
இப்படித்தான் நான் பணத்தை சேமிக்கிறேன். எப்படின்னா செலவுகளை குறைக்கிறேன். இப்போ நாம் நேற்று பேசிட்டு இருந்த போது சொன்னோம், நாங்கள் வந்து ஆமணக்கு செடியிலிருந்தே தானாக வரும் தாவரத்திலிருந்தே வந்து ஒரு 10,000லேருந்து 15,000 வரைக்கும் எனக்கு மாத சேமிப்பு ஏற்படுது.
வருது.
ஏன்னா அதை முழுமையாக நான் நுகர்றேன். அதே மேலே சூற்று கற்றால நான் முழுமையாக நுகர்றேன். அது போக கண்டிப்பாக பொருளாதார தேவை இருக்குது. நான் இப்போ வந்து முழுமையாக தற்சார்பு வாழ்க்கையில் கிடையாது, அதை நோக்கித்தான் பயணிக்கிறேன். அப்போ எனக்கு இப்போ பண தேவை இருக்குது. அதை வந்து விளக்கெண்ணெய் கொடுக்குறோம், அரப்பு கொடுக்குறோம், அரப்பு குளியல் பொடி, அப்புறம் வந்து கைத்தறி துண்டு, இந்த மாதிரி செய்கிறோம், மர ஜாமான்கள் செய்கிறோம். இதெல்லாம் வந்து ஒரு கூட்டாக தான் நாங்கள் செய்கிறோம். அது நிறைய குடும்பங்கள் இருக்கிறனால எங்களுக்குள்ள ஒன்றுக்கு ஒன்று பரிமாற்றம் பண்ணிக்கிறோம். அது போக மற்றவங்களுக்கு விற்பனைக்கும் கொடுக்குறோம் உபரியாக இருக்கும் பட்சத்தில்.
அவர் மகனை பள்ளிக்கூடம் அனுப்ப மாட்டாரா? அனுப்புவீங்களா மாட்டீங்களான்னு கேட்டிருக்காங்க.
இதுவுமே வந்து மகனோட விருப்பம் தான் ஒழிய என்னோட தனிப்பட்ட கருத்து இல்லை. ஒரு தந்தையா அவங்க என்ன வழிவகை செய்யணுமோ அதெல்லாம் செய்வோம். இந்த சமூகத்தை அறியறதுக்கான என்ன வேலைகளோ அதை பண்ணுவோம்.
சரி,
அரசு பள்ளி இருக்கு, அதை எடுத்து அனுப்பிச்சுடுவோம். அவனுக்கான காலம் வரும்பொழுது அனுப்பிச்சி விடுவோம். ஆனால் பள்ளிக்கூடம் அனுப்புறது நான் கல்விக்காக மட்டுமல்ல, ஒரு சமூகத்தை அறியறதுக்காகத்தான் நான் அனுப்புறது முக்கியமாக.
இல்லை
கல்விங்கிறது அந்த வாழ்வியலை பற்றி தெரிஞ்சுக்கிறது. அது இயல்பாகவே இந்த தற்சார்பு வாழ்வியலையே முழு கல்வி கிடைக்குது.
நம்மளே சொல்லி கொடுத்துடலாம்.
அண்ணன் வந்து நைட்டு இரவு பேசுறப்ப என்ன சொன்னார்னா, நம்ம கத்துக்கிற கல்வியெல்லாம் ஒன்றுத்துக்கும் ஆகாதது, அது ஒன்றுத்துக்குமே சம்மந்தம் இல்லாதது, 90% பொய்யான தகவல் தான் நமக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்கன்றத அண்ணன் சொல்லலை, அவர் வாயால நான் உணர்ந்தேன். அவர் எனக்கு ஒரு 2 மணி நேரம் கிளாஸ் எடுக்கிறப்ப நம்ம படிச்சதெல்லாம் வந்து ஒரு பொய்யான தகவலா இருக்கு, ஒரு முரண்பாடானதா இருக்கு. இந்த மெக்காலே கல்வி முறை நம்மளை வந்து ஒரு ரோபோட்டிக்கா மாத்திருச்சு, சுய சிந்தனையிலிருந்து தள்ளி விட்டுருச்சு அப்படின்னு நான் உணர்ந்தேன். அதுதான் உண்மையும் போல. ஏன்னா என்னோட பையனெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணுமான்ற ஒரு கேள்விக்குறி இருக்கு. அங்கே சொல்லிக் கொடுக்கக்கூடிய கல்வி முறை சரியானதா அப்படின்றத நீங்க கமெண்ட் பண்ணிக்கோங்க. அடுத்த அவங்க கேட்ட கேள்வி என்னன்னா, நீங்கள் அவரை சந்திக்க பணம் கொடுத்தீர்களா? அதுக்கு நான் தான் பதில் சொல்லணும், அண்ணன் கிடையாது. இல்லை, என்னுடைய தேடல் போய்கிட்டே இருக்கிறப்ப அண்ணன் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அதுவாக அமைஞ்சது. கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு அக்கா கூட்டிட்டு வந்தாங்க, அதனாலதான் வந்தேன்னா. நான் மட்டும் இல்லை, யார் வந்தாலும் இங்கே அண்ணன் பணம்லாம் வாங்குறது இல்லை சந்திக்கிறதுக்கு. வாங்க, அவருடைய வாழ்வியலை புரிஞ்சுக்குங்க. நீங்க போய் அந்த வாழ்வியலுக்குள்ள போக முடியுமான்னு முற்படுங்க. எந்த பணமும் நீங்க கொடுக்க தேவையில்லை, நானும் கொடுக்கல. அடுத்து என்ன கேட்டிருக்காங்கன்னா ஒரு நல்ல கேள்வி. உதய் சந்திரன் அப்படின்றது என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, அவரது காணொளி அங்கொன்றும் இங்கொன்றுமாகத்தான் காண முடிகிறது. இயற்கை சார்ந்து அவர் பெற்ற அறிவை நுணுக்கங்களை நூல் வடிவமாக கிடைக்க வாய்ப்புள்ளதா என்று அவரிடம் கேட்டு சொல்லுங்கள்.
ம்.
அப்படியே செதறி தானே கிடைக்கும். உங்களை பத்தி உங்களோட அறிவுகளை நாங்க இப்ப வாங்கணும்னு நினைச்சோம்னு வச்சுங்களேன், செதறி இருக்கு. நம்ம அங்கங்க போய் ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரி வீடியோ எடுத்துட்டு பேட்டி எடுத்துட்டு போயிடுறாங்க இல்லையா?
ம்.
இப்ப இது மாதிரி நான் தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன் இல்ல மக்களோட கேள்வியை. இதுக்கு முன்னாடி
இல்லை, நிறைய பேர் கேட்டுருக்காங்க, நீங்கள் ஏன் புத்தகமாக எழுதக்கூடாதா அப்படின்னு.
இப்ப அவங்க கேட்டிருக்காங்க, புத்தகமா நீங்க உங்களுடைய சிந்தனைகளை அறிவுகளை எழுதுறதுக்கான வாய்ப்பு இருக்கா, இளைய தலைமுறை கடத்தி விட்டுட்டு போலாம்ல அப்படின்னு.
யோசனை இருக்குங்க. ஏதோ ஒரு வழியில் நம்ம வெளிப்படுத்தணும், அது பொருத்தமானவங்க அதை எடுத்து பண்ணலாம்ல.
புத்தகங்களா நீங்க கொண்டு வந்துட்டீங்கன்னா எனக்குமே காணொளிகள் அது இதெல்லாம் அங்கங்க போயிடும். இப்ப இதயவனம் இளங்கோ ஒரு புத்தகம் எழுதினாரு, ஒரு 1000 பக்கத்துக்கு. ஏன்னா உங்கள்கிட்ட அவ்வளவு மேட்ரு இருக்கு நான் பார்த்ததுல. அந்த 1000 பக்கங்களை படிக்கிறப்ப ஒருத்தன் வந்து எளிமையா வந்து உள்வாங்கிக்கிற முடியும். உங்களை புரியலைன்னா திரும்ப படிக்க முடியும். இப்ப நீங்க இரவு என்கிட்ட சொல்லி கொடுத்தது பாதி புரிஞ்சது பாதி புரியலைன்னாலும் திரும்ப நீங்க எனக்கு உங்களுடைய ஆற்றலை போட்டு சொல்லி தரணும் திரும்பவும் திரும்பவும்.
போட்டு சொல்கிறோம்.
ஆனா அது புத்தகமா இருக்கிறப்ப நம்ம புரியலைன்னா திரும்ப ஒரு தரம் வாசிச்சிடலாம் அப்படின்னு எனக்கும் தோணுது. கண்டிப்பா அண்ணன் வந்து புத்தகம் எழுதுவாரு, நம்ம எழுத வச்சிடலாம். கண்டிப்பா அதுவானது உங்களுக்கு கிடைக்கும், புத்தகமாக கிடைக்கும். ஆனா எப்ப என்ன அப்படின்றது அண்ணன் தான் முடிவு பண்ணணும் கண்டிப்பா. அடுத்து நாகேந்திரன் நாகு அப்படின்றவர் கேட்டிருக்காரு, இயற்கையின் அளவீடு சூரியன் வலம் வருவதை அழகாக கணித்து வைத்து உள்ளார், அதை சற்று விளக்கமாக தெரியப்படுத்தவும்.
இவர் அப்போ உங்களை பத்தி தெரிஞ்சிருக்காரு, நீங்க வந்துட்டு போயிருக்காருன்னு நினைக்கிறேன் இல்லையா?
அப்படிங்களா? சரி சரி சரி.
சூரிய நீங்க அழகா கணிச்சு வச்சிருக்கீங்களாம், அவருக்கு தெரியுமா?
ஆ ம்
ஆனா அதை கொஞ்சம் விரிவா சொல்ல முடியுமான்னு இருக்காரு.
ம்
விரிவா சொல்லணும்னா இதுவே ஒரு தனி ஒரு காணொலியா போயிடும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏதாவது சும்மா ஒரு நிமிஷத்துல சொல்லுங்களேன் இந்த சூரிய அளவீடை பத்தி, ரொம்ப நேரம் விளக்காம இந்த கேள்விக்கு பதிலா.
அதான். ம் ம். பதிலாக இருந்தால் வேற ஒன்றும் இல்லைங்க. இப்போ சூரியன் காலையில் சூரியன் உதயமாகுது, மனம் எப்படி இருக்குது? இயல்பாக இன்பமாக இருக்கும்.
ஆமா.
உச்சிக்கு வரும் பொழுது நமக்கு உச்சி வெயில் கொளுத்துது, எரிச்சலாக இருக்குது.
ம்
சாயந்தரம் ஆகும் பொழுது ஒரு மனநிலை. இதே போல் ஒரு நாளுக்கு எப்படி காலை, மதியம், மாலை, அதே போல் ஒரு ஆண்டுக்குமே வந்து உச்சி, நீச்சம், உச்சம் அப்படிங்க அந்த மாதிரி இருக்குது. அதை சொல்கிறது தான் பெரும்பொழுதுகள், சிறுபொழுதுகள், பெரும்பொழுது.
ம்.
இதுதான் சூரியனை பார்த்து நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம காலத்தை புரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்வியலை திட்டமிட்டுக்கிறோம்.
திரும்ப அந்த அவர் கேட்டிருக்காரு, மரத்துக்குள் மதுரை. அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, ஆறு கால பூஜை ஏன் நடக்குது, அதில் முன்னோர்கள் பூசாரி எப்படி செயல்பட்டார்கள் என்பதை பற்றி விளக்குங்கள்.
இவரு
பெரிய கேள்வி என்ன,
இவர் தெரிஞ்சிருக்காரு போல.
ஆறு கால பூஜை ஏன் நடக்குது அப்படின்னு கேட்டிருக்காரு.
ஆமாம் ஆமாம், அவருக்கு தெரிஞ்சிருக்குது. அதான் முன்னத்த கேள்விக்கான ஒரு தொடர்ச்சி தான் அது.
ஆமா, கரெக்ட். அதனோட
6 வேளையும் நம்ம வந்து வானம் பார்த்து அந்த சூழலை குறிப்பெடுத்து வச்சுட்டு வருங்கால சூழலை வந்து கணிப்பெடுக்கிறதுக்காகத்தான் இந்த பூசை, இந்த இதுதான் கோயிலோட முக்கிய பணியே.
இந்த பூசாரிகள் உருவாக்கப்பட்டார்கள். ஆமா, கடவுளை வணங்குறதுக்கு விட முதன்மையான பணி இதுவாக தான் இருந்திருக்கு ஒவ்வொரு கோயில்லையும்.
கோவிலில் வந்து அதைத்தான் பண்ணியிருக்காங்க. ஆமாம் ஆமாம், கோல் நட்டிய இல்லம் தான் கோயில்.
கோயில், ஆமா, கோல் நட்டி இல்லம் இரவு சொன்னீங்கல்ல.
ம் ஆமாம் ஆமாம். அப்போ அந்த கொடி கம்பத்தை வச்சு அந்த நிழல் வச்சு தான்.
அண்ணன் ஒன்று சொன்னா அதை சொல்லிக்கிறேன், கோவில் கிடையாதான், கோயில், கோயி இ இல், கோயில் அப்படின்னு தான் சொல்லணும், கோவில் அப்படின்னு சொல்லக்கூடாது இல்லையா?
ஆ ஆமாம் ஆமாங்க. அப்போ கோன்னா அரசன் கூட, அரசனுடைய இல்லம் அப்படிங்கிறது.
இல்லம்.
அடிப்படை என்னன்னா அந்த அரசன் கையில் என்ன வச்சிருக்கான்.
இன்னொருத்தர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப உங்களை சிலிர்ப்பா புகழ்ந்திருக்காரு, மலையப்பன் அப்படின்றவரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் சந்திக்க போவது மனித வடிவில் இருக்கிற தெய்வத்தை, அவருடன் நீங்கள் தங்கும் நேரம் தெய்வத்தோடு தங்குவதற்கு சமமானது அப்படின்னு இருக்காரு.
ம்.
ரொம்ப உணர்ந்திருப்பார்னு நினைக்கிறேன் உங்களை. மலையப்பன், உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள், நன்றி எல்லாமே உங்களுக்கு.
இல்லை, அவருக்குள்ள இருக்கிற இறைத்தன்மை தான் மற்றவங்கள இறைத்தன்மையா பாக்குது.
தேடுறோம்.
அப்ப அவரு தான்.
அப்ப அவர் இறைத்தன்மையா இருக்காரு.
ஆமா ஆமா ஆமா.
ஸோ நீங்களுமே இறைத்தன்மையா தான் இருக்கீங்க மலையப்பன். அதுக்கப்புறம் வந்து குமார் பண்டாரம் அப்படின்றவர் மலையை பற்றிய கேள்விகள் அப்படின்னு மட்டும் முடிச்சிட்டாரு. மலையை நீங்க எப்படி கணிக்கிறீங்க அப்படின்னு.
இப்போ வாழ்க்கைக்கு அடிப்படை தேவை என்னன்னா உணவு. உணவுக்கு அடிப்படை என்னன்னு பார்த்துட்டோம்னா வேளாண்மை. வேளாண்மைக்கு அடிப்படை மழை. மழைக்கு அடிப்படை வானியல். அப்போ வானியல் பார்க்கும் பொழுது நம்ம வேளாண்மையை சிறப்பாக திட்டமிட்டு நாம் உற்பத்தி செய்ய முடியும்.
அதுக்கப்புறம் ஹரிபிரசாத் அப்படின்றவர் என்ன கேட்டிருக்காருன்னா, தோழர் அவர் எவ்வளவு அளவு கொண்ட நிலத்தில் விவசாயம் செய்கிறார்? உங்கள்கிட்ட எவ்வளவு இடத்துல விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கிறாரு.
மொத்தமாக 4.5 ஏக்கரு. ஆனால் அதில் வந்து நாங்கள் பண்ணுறது பார்த்தோன்னா ஒரு 3 ஏக்கர் தான் பண்ணுறோம்.
மொத்தம் 4-4.5 ஏக்கர் இருக்கு. அதுல 3 ஏக்கர் விவசாயம் பண்றாரு, மற்ற இடமெல்லாம் சும்மா இருக்கு.
சுமார்.
சதீஷ் அப்படின்றவரு நீங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு விசாரிக்கிறேன்னு சொல்லிருங்க அப்படின்ட்டாரு. சாரதி அப்படின்றவங்க கேட்டிருக்காங்க, ஐயா இதயவனத்திற்கு சென்று தங்கி தற்சார்பு வாழ்க்கை அறிய எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கள் அப்படின்னு.
வாய்ப்பு கிடைக்கிறவங்க வரலாம்.
நீங்க வாய்ப்பு வேணும்னா வந்து நீங்க தற்சார்பை பத்தி நீங்க கத்துக்கலாம், அதுல ஒன்றும் பிரச்சனையே இல்லை.
எல்லா சனிக்கிழமையுமே பார்வையிடுறதுக்கான நாள்.
சனிக்கு
காலையில் 10 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் நான் என்னை தயார்படுத்திக்கிறேன். ஏன்னா அவங்க வரும்பொழுது நம்ம அவங்களுக்கான நேரத்தை கொடுக்கணும்.
கரெக்ட்.
எவ்வளோ தூரத்துலேருந்து வர்றாங்க.
நீங்க என்ன பண்ணணும்னா, அண்ணன் என்ன சொல்றாருன்னா, சனிக்கிழமை 10 மணில இருந்து சனிக்கிழமை ஒரு 6 மணி வரை அண்ணன் அவரை தயார்படுத்தி வச்சுக்கிறார். எந்த வேலை வெட்டி இல்லாம வர்றவங்களை சந்திச்சு தற்சார்பை பத்தி விளக்குறது. அண்ணன் வந்து சலிப்பே அடைய மாட்டேன்றார். உண்மையிலேயே புதுசா ஒருத்தவங்களுக்கு என்ன சொல்லி கொடுக்குறோமோ அதே இதை அடுத்தவங்களுக்கும் சொல்லி கொடுக்குறாரு. ஒருத்தர் வந்தா கூட நான் இவ்வளவு மெனக்கெட்டு சொல்லி கொடுக்கறத பார்த்ததே இல்லை. இப்ப நான் மட்டும் வர்றேன்னு வந்திருக்கேன்னு வச்சுங்களேன், ஒரு 100 பேருக்கு என்ன சொல்லி தருவாரோ அதே ஆர்வத்தோட தான் எனக்கும் சொல்லி கொடுத்தாரு. நான் நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டேன். வாங்க வந்து கத்துக்குங்க, தற்சார்பை கத்துக்கிறது தான் நல்லது. அதுக்காக தான் இந்த காணொலி எல்லாம் போடுறோம். எப்படியாவது நீங்க தற்சார்பு வாழ்க்கைக்கு மாறிட மாட்டீங்களா அப்படின்றத எங்களோட ஆசையும். கோவிந்த் பிரியா அப்படின்றவங்க என்ன பண்ணீங்கன்னா, நீங்க வரணும் தங்கணும்னு நீங்க கேட்டிருக்கீங்க, வாங்க தாராளமா வரலாம். இன்னொருத்தவங்க வந்து சிவன் மணிகண்டன் அப்படின்றவர் கேட்டிருக்காருன்னு. என்ன கேட்டிருக்காருன்னா, அது என்னட்ட தான் கேட்டிருக்காரு, ஆனா நீங்க தான் பதில் சொல்லணும். நான் வந்து சொன்னேன், உங்களுடைய தற்சார்பை வந்து நான் 2 நாள் இருந்து கத்துக்கிட்டு ராமநாதபுரத்துல போய் ஒரு 2 வருஷத்துல உருவாக்க போறேன், அண்ணன் எப்படி வாழ்றாரோ அது மாதிரி அப்படின்னு. அவங்க என்ன கேட்டிருக்காங்க, ராமநாதபுரத்தில் மழையே இல்லையே எப்படி சாத்தியம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை நானுமே கேட்கணும், என்ன ஏன் சார்பாகவும் அவர் கேட்டிருக்காரு, சிவன் மணிகண்டன்.
இங்கேயும் மழை இல்லை, வாழ்கிறோமே.
ஸோ இங்கேயும்
நீங்கள் பாலைவனம் போனாலும் வாழ்ந்துடலாம். அதாவது அந்த நிலத்துக்கு ஏற்ற மாதிரி பொருந்தி வாழணும். அவங்க நீங்கள் ராமநாதபுரத்தில் மழை இல்லைன்னு சொல்லலாம், அது உங்களுக்கு வந்து அது பெய்யிற மழை பெஞ்சிட்டு தான் இருக்கு.
ஆமா, அது பெஞ்சிட்டு தான் இருக்கு, நம்ம சேமிக்கிறது இல்ல.
அவங்க அங்கே தாவரங்கள் இல்லைன்னு உங்களால் சொல்ல முடியுமா? <laughs> இல்லைங்களா? அங்கே அப்போ என்னன்னா நம்ம இன்னும் நம்மளோட இது அதான் வேளாண்மைக்கும் விவசாயத்துக்கும் நம்ம புரிதல் ஏற்பட்டால் இதுக்கான தீர்வு கிடைக்கும்.
ஸோ மழை இருக்கு, நம்ம தான் சேமிக்க மறந்துட்டோம், அதை பார்க்க மறந்துட்டோம்.
ம்
போன வருஷம்லாம் நல்ல மழை தான். நான் ராமநாதபுரத்துல தான் இருக்கேன். இப்போ கூட ஒரு கோடை மழை பெஞ்சிச்சுன்னு நான் அந்த ட்ரைலேண்ட் மெத்தட்னு தோண்டி வச்சிருக்கேன். ஒரு சின்ன ஊரணி இருக்கு, எல்லாம் நிறைஞ்சு போச்சு.
ம் ம் அதான் அதான் அதாங்க.
இப்ப ஒரு போன மாசம் பெஞ்சுது. அப்புறம் வந்து திருமலை வேல்சாமி அப்படின்றவர் என்ன கேட்டிருக்காருன்னா, திருமலை வேல் மழை பொழிவதை முன்கூட்டியே எப்படி கண்டறிகிறார் சொல்லுங்க அண்ணா அப்படின்னு கேட்டிருக்காரு.
அதான் ஏற்கனவே போன கேள்விக்கு பதில் சொன்னது தான். வருஷத்துக்கு 2 முறை வந்து அந்த வானலில் வந்து கர்ப்பம் தரிக்குது. அந்த கர்ப்பம் தரிக்கிற நாட்களை வந்து நம்ம கவனிச்சுட்டு 6 மாத வானிலையை 6 மாதத்துக்கு முன்னாடியே நம்ம தெரிஞ்சுக்க முடியும்.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வீரப்பராஜ் வீரா அப்படின்றவர் என்ன கேட்டிருக்காருன்னா, உழவுக்கு நிலமில்லாத ஒரு எளிய மனிதன் எப்படி தற்சார்பு வாழ்வில் ஈடுபடுவது, எவ்வளவு காலமாகும் இந்த வாழ்வை ஆரம்பம் செய்வதற்கு? இது வந்து ஒரு பெரிய கேள்வி. இதை பத்தி நானும் அண்ணனுமே வந்து ஒரு மணி நேரம் பேசி போடலான்னு இருக்கோம். நீங்க அந்த கேள்வியை தான் கேட்டிருக்கீங்க. அதுக்கான பதில் தனியா நாங்க ஒரு எபிசோடு மாதிரி போடுறோம். தனியா ஒரு மணி நேரம் பேசி அதுல இருக்கும் இதுக்கான பதில். இது வந்து ஒரு வரியில சொல்லிட முடியாது. அடுத்து வந்து மணிவாசகன் அப்படின்றவர் என்ன கேட்டிருக்காருன்னா, வருங்கால திட்டம் ஏதேனும் உள்ளதா மற்றும் வருங்காலத்தில் அவருடைய தற்சார்பு வாழ்க்கையை பிறருக்கும் ஏற்படுத்தி தர முயற்சிப்பாரா?
இப்போ அதுதான் பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ அதான் பண்றாரு. அவர் தற்சார்பு வாழ்க்கை வாழணும், நீங்க வந்தீங்கன்னா வாங்க, உங்களுக்கு வழிகாட்டுறாரு, முயற்சி பண்றாரு.
இப்போ
அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, ஏற்படுத்தி கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டா, நீங்க ஒரு நாள் 2 நாள் வருவாரு.
இந்த மாதிரி
இப்ப வந்து நான் வந்து ராமநாதபுரத்துல இந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு பண்ண போறேன், ஒரு 2 நாள் வந்து தங்கி பாருங்கன்னு ஒரு சின்ன அறிவுரைகள் தாங்கன்னா வருவார். வந்து இதை இப்படி பண்ணுங்க, இதை இப்படி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துருவார். அதெல்லாம் வருவார் கண்டிப்பா. அடுத்து வந்து விஜயலட்சுமி அப்படின்றவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தற்சார்புக்கு பயிற்சி அளிப்பாரா இளங்கோ தம்பி அப்படின்னு கேட்டிருக்காரு. அது நானே பதில் சொல்லிடுறேன். இப்ப அதான் பண்ணிட்டு இருக்காரு. வாங்க. மணிவண்ணன் அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. 100 நாள் வேலைக்கு செல்லும் ஆட்கள் இல்லாமல் அவர் எவ்வாறு விவசாயம் செய்து சாப்பிடுகிறார் என்று மறைக்காமல் கேட்டு பதில் கூறவும்.
அதாவது அதான் அவர் கேட்டதுமே ஒரு ஒரு என்னன்னா, இப்போ நம்ம விவசாயமோ வேளாண்மையோ எடுத்துக்கிட்டாலுமே 2 விஷயங்கள் வந்து நமக்கு பெரும் காரணிகளாக இருக்கிறது. ஒன்று வந்து தண்ணி, இன்னொன்று வந்து உடல் உழைப்பு.
உடல் உழைப்பு.
இந்த 2 குறைவாக இருக்கிற மாதிரி தான் நம்ம அந்த நிலத்துக்கு ஏற்ற மாதிரி வாழணும். அப்போ உடல் உழைப்பு குறைவாக இருக்கணும் அப்படிங்கும்பொழுது இப்போ நாங்கள் வருஷத்துக்கு இந்த 3 மாதம் 4 மாதம் வேளாண்மை தான், அப்புறம் சும்மா தான் இருக்கிறோம். இப்போ நீங்கள் இப்போ வந்திருக்கிறீங்க, நாங்ககிட்ட பேசுகிறோம், வானம் பார்க்குறோம், எண்ணெய் காய்ச்சறோம், இப்படி தான் பண்ணிகிட்ருக்கோம்.
சும்மாதாங்க.
அப்போது நம்ம என்னென்னா, நம்ம நிலத்துக்கு மீறி அந்த இயல்புக்கு மீறி நம்ம ஒன்று செயல்படும் பொழுது அதிகமான உழைப்பு தேவை.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த 100 நாள் ஆள் வேலையெல்லாம் யாரும் இங்க வர்றதே கிடையாது, எல்லா வேலையுமே அண்ணனே பாத்துக்கிறாரு. ஆனா என்ன ஒண்ணுன்னா, நிறைய இயற்கையா அவருக்கு வேலை பார்த்துருது.
அதுதான் உண்மை.
நிறைய உடல் உழைப்பு ஒன்றும் பெருசா போடல, அதுக்கேற்ற மாதிரி கட்டமைப்பு பண்ணியிருக்காரு. நீங்க இங்க வந்தீங்கன்னா தான் கத்துக்க முடியும் அதெல்லாம். அதனால இங்க தற்சார்புனாலே என்ன, நம்மளே பண்ணிக்கிறதா. இதுல எதுக்கு 100 நாள் ஆளுங்க வேலைக்கு?
ஆமாம்.
தமிழ் டெக் அப்படின்றவர் கேட்டிருக்காரு ரொம்ப சங்கட்டமா. ஐயா வணக்கம், விவசாயிக்கு கடைசி வரைக்கும் இதே நிலைதானா?
ம்.
என்ன மானம் மழை பெஞ்சு விவசாயத்தை கெடுக்குது, அப்படி இல்லைன்னா வெயில் போட்டு விவசாயத்தை அழிக்குது, மகசூல் ஒண்ணுமே வரமாட்டேங்குதே அப்படின்றாரு. என்ன சொல்றாருன்னா, மழை பெய்யறப்ப பெய்ய மாட்டேங்குது, வெயில் அடிக்கிறப்ப அடிக்க மாட்டேங்குது, ரெண்டும் மாறி மாறி பண்ணி விவசாயத்தை கெடுத்துருது. இதுதான் கடைசி வர விவசாயிகளுக்கு விதியா அப்படின்னு கேக்குறாரு.
இந்த கேள்விக்கான பதில் தான் வானியல் அறிவு.
தமிழ் டெக்.
வானியல் அறிவு தெரிஞ்சால் உங்களுக்கு பட்டம் பருவம் சரியாக தெரியும், கற்போட்ட அறிவு தெரிஞ்சுன்னா உங்களுக்கு எப்போ மழை வரும் வராதுங்கிறது தெரியும். அதுக்கேற்ற மாதிரி வேளாண்மையை திட்டமிடலாம்.
உங்களுக்கு வானியல் அறிவு வேணும். அது அந்த காலத்துல எல்லாருக்கும் உழவர்களுக்குமே இருந்திருக்கு, எல்லா விவசாயிகளுக்குமே இருந்திருக்கு. ஏன்னா அறிவியல் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வானியல் வானம் பார்ப்பவர்கள் சொல்லிடுறாங்க எப்ப மழை வருது அப்படின்னு. அண்ணன் வந்து எப்ப மழை வருதுன்னு அவரோட நோட்ல எழுதி வச்சிருக்காரு. அதை எடுத்து பார்த்தா தெரியுது. அப்ப வந்து மழை வந்துடுது. வானியலை பயங்கரமா கணிச்சு எழுதியிருக்காரு. இது வந்து ஒரு விவசாயிக்கு இந்த அனுபவம் இருக்கணும். இது வந்து மிகப்பெரிய ஒரு அறிவியல் உண்மை. அதை விவசாயிகள்கிட்ட இருந்து மறைச்சிட்டாங்க இல்லையா? நிறைய விவசாயிகளுக்கு தெரியல. அதை பார்த்தா நமக்கே தெரிஞ்சிடும் எப்போ மழை பெய்யும் எப்போ பெய்யாதுன்னு. அதுக்கேற்ற மாதிரி நம்ம விவசாயம் பண்ணிக்கணும்.
கூடுதலாக இதில் ஒன்று, இந்த வானியலை பற்றி கற்போட்டம் பற்றி இதெல்லாம் மேலும் தெரிஞ்சுக்கணுன்னா விண்ணியலும் வாழ்வியலும் யூடியூப் சேனல் இருக்குது, அதில் கவனிங்க பாருங்கள், உங்களுக்கு நிறைய புரிதல் ஏற்படும்.
சேனல் பேர் என்னன்னு?
விண்ணியலும் வாழ்வியலும்.
விண்ணியலும் வாழ்வியலும் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் இருக்கு.
ஆமாம், யூடியூப் சேனல் இருக்குது, டெலிகிராம் இது இருக்குது.
ஒருத்தவங்க கேள்வி கேட்டுருக்காங்க, அவங்க பேர் தெரியல, நான் அதுல எதுலயோ படித்தேன், அதை அப்போ கேட்குறேன். ஏன்னா நீங்க ஒரு சேனல் ஆரம்பிக்க மாட்டீங்களா அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காங்க.
அதான் வர்றவங்களே நிறைய பேர் இருக்காங்க, எடுத்து போடுறாங்க. நான் மறுபடியும் அதில் போயிட்டேன்னா அதில் பார்த்துட்டு இருக்கிறதுக்கு அதுலேயே எனக்கு நேரம் போயிடும். நான் ஏற்கனவே அதை ரொம்ப அனுபவிச்சிட்டேன். 24 மணி நேரமும் டிவி மொபைலு அப்படி இருந்த ஒரு தான். அதனால் எனக்கு நான் அடிப்படை முதல் நோக்கமே நான் இன்பமாக வாழணும். அதனால் நான் கொஞ்சம் தவிர்த்துட்டேன். எனக்கு அது இன்னும் அதுக்கான வாய்ப்பு எனக்குள்ளே தோணலை.